காத்துல கூட ஊழல் பண்ணக்கூடிய உங்களை மாறி கேவலமான ஒரு புத்தியை படைத்துள்ள இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலே அங்க வைக்கக்கூடிய நீங்கள் ஆண்டிமுத்து ராசா அவர்களே, முட்டாளுக்கெல்லாம் முட்டாள் நீங்கள் தான். ஏன்னு கேட்டா உங்களையும் இன்னும் திமுக வச்சிருக்காங்கல்ல, காத்துல கூட ஊழல் பண்ணக்கூடிய உங்களை திரு ஆண்டிமுத்து ராசா அவர்களே, உங்களுக்கு தெம்பு திராணி இருந்தால் டெல்லியில சென்று பாராளுமன்றத்தில் அது ஹிந்தி மொழியில நீங்க அவையில முட்டாள்னு சொல்லி பாருங்க. நீ சொல்லி பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அதி புத்திசாலி, நான் தான் அறிவாளி என்று பேசக்கூடிய ஆண்டிமுத்து ராசா அவர்களே, உங்களுக்கு வணக்கம். என்ன சொல்லியிருக்கீங்க? எங்களுடைய இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய amitshah அவர்களை முட்டாள் என்று நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இதே amitshah அவர்கள் ஹரியானா சென்றால் அங்கே வெற்றி, மகாராஷ்டிரா சென்றால் அங்கே வெற்றி, டெல்லியிலும் வெற்றி. தொடர்ந்து amitshah அவர்கள் செல்லும் இடம் செல்லும் மாநிலங்களெல்லாம் வெற்றி வாகை சூடிக்கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் காத்துல கூட ஊழல் பண்ணக்கூடிய உங்களை மாறி கேவலமான ஒரு புத்தியை படைத்துள்ள இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலே அங்க வைக்கக்கூடிய நீங்கள் ஒரு நேர்மையான amitshah அவர்களை பார்த்து முட்டாள் என கூறுகிறீர்கள். ஆண்டிமுத்து ராசா அவர்களே, முட்டாளுக்கெல்லாம் முட்டாள் நீங்கள் தான். ஏன்னு கேட்டா உங்களையும் இன்னும் திமுக வச்சிருக்காங்கல்ல, காத்துல கூட ஊழல் பண்ணக்கூடிய உங்களை இன்னும் திமுக வச்சிருக்காங்க. இதே ராஜா அவர்களே, இதை நான் கேட்கிறேன், உங்க முதல்வரை முட்டாள் முதல்வர் என்று சொன்னால் உங்களுக்கு கோபம் வருமா வராதா? ஒரு சாதாரண சாமானியனுக்கே கோபம் வரும்போது இந்தியாவை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய உள்துறை அமைச்சர் amitshah அவர்களை முட்டாள் என்பது கண்டிக்கத்தக்கது. உடனடியாக ஆண்டிமுத்து ராசா அவர்களே, உடனடியாக நீங்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். எம்பி திரு ஆண்டிமுத்து ராசா அவர்களே, உங்களுக்கு தெம்பு திராணி இருந்தால் டெல்லியில சென்று பாராளுமன்றத்தில் அது ஹிந்தி மொழியில நீங்க அவையில முட்டாள்னு சொல்லி பாருங்க. நீ சொல்லி பாருங்க. தமிழ்நாட்டில் தான் உங்க பருப்பு. டெல்லியில போய் நீ amitshah அவர்கள் முன்னாடியில நேரடிக்கு நேரா பாராளுமன்றத்தை சொல்லி பாரு. நீ சொல்லி பாரு, நீ சொல்லி பாரு. முட்டாள்லையே கடைந்தெடுத்த முட்டாள்னா ஆண்டிமுத்து ராசா எம்பி அவர்கள் தான். இதே amitshah டெல்லி செல்கிறார், அங்கே வெற்றி வாகை சூடுகிறோம். மகாராஷ்டிரா செல்கிறார், அங்கேயும் வெற்றி வாகை சூடுகிறோம். ஹரியானா செல்கிறார், அங்கேயும் வெற்றி வாகை சொல்கிறோம். இன்று தமிழகம் வந்திருக்கிறார். தமிழகம் 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்பது மக்கள் கருத்து, அனைவருடைய கருத்தும் அதுதான். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய திண்டுக்கல் பூட்டா போட்டு மக்கள் அவங்கள அப்புறப்படுத்த போகிறது உறுதி. அதனால் இந்த ஆண்டிமுத்து ராசா அவர்கள், amitshah அவர்களே முட்டாள் என்பதை திரும்ப பெற வேண்டும். இது போன்று பொது மேடையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை ஆண்டிமுத்து ராசாவை போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாரையாவது பேசினால் நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.